வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற திருக்குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல உள்ள 6வது திருக்குறள். முதல்ல குறள் என்ன, அதனுடைய பொருள் என்னன்னு பார்ப்போம். பொறி வாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இதற்குரிய அர்த்தம் என்னன்னா, ஐம்பொறிகளின் வழியாக பிறக்கும் ஆசைகளை அழித்து இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நிற்பவர் மட்டுமே நிலைவற்ற நீடுவாழ்வு வாழ்வர். சரி, இதுக்கான கதை என்னன்னு பார்ப்போம். ஒரு திருடன் வந்து ஒரு காட்டு வழியா வந்து போய்கிட்டு இருக்கான். போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டுருது. தண்ணி தாகம் எடுத்ததும் சுத்தி பார்க்கறான், தேடி பார்க்கறான், எதுவுமே கிடைக்கவே இல்லை. நீர்நிலைகளே இல்லை அவனுக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும். சரின்னு ரொம்ப சோர்ந்து போய் களைப்படைஞ்சு ஒரு மரத்துக்கடியில நிக்கிறப்போ கொஞ்ச தூரத்துல ஒரு குடிசை தெரியுது. அந்த குடிசையை பார்த்த உடனே சரி அங்க போய் யாராவது இருப்பாங்க, அவங்க கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு அங்க வந்து அந்த குடிசைக்குள்ள போய் பாக்குறான். அந்த குடிசை திறந்துதான் இருக்குது. உள்ள நுழைஞ்ச உடனேயே அவர் யார பாக்குறான் அப்படின்னா, அங்க வந்து ஒரு முனிவர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்துட்டு ஆழ்ந்த தியானத்துல இருக்காரு. அவரை எழுப்பி நம்ம தண்ணி கேட்கலாமா கூடாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அந்த சமயத்துக்குள்ளேயே அவர் தியானத்துல இருந்து கண்ணை திறந்து பாக்குறாரு. பார்த்த உடனே, என்னப்பா உனக்கு தண்ணி தானே வேணும், இந்தா அந்த இருக்குது எடுத்து குடி அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவன் வந்து தண்ணி தாகத்துல அப்படியே குடிச்சிடுறான். குடிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு, சுவாமி ரொம்ப நன்றி, என்னுடைய தண்ணி தாகத்தை தீர்த்ததுக்கு, என்ன வேணும் கைமாறா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேக்குறான். பிரதி உபகாரமா நான் எதுனாலும் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். முனிவர் வந்து அவனுடைய கண்ணை பாக்குறாரு. பார்த்த உடனே அவனோட பூர்வீகம் ஃபுல்லா அவன் செய்யற தொழில்ல இருந்து எல்லாமே தெரிஞ்சிடுது. உடனே அவர் வேற எதுவும் கேட்காம ஒரு கேள்வி மட்டும் கேக்குறாரு. நான் கேட்டா அதை கண்டிப்பா தருவியா அப்படின்னு கேக்காரு. நான் கண்டிப்பா தரேன் சுவாமி அப்படின்னு சொல்றான். சரி அப்படின்னா நீ என்ன பண்ணு, இன்னையில இருந்து பொய் பேசாத அப்படின்னு சொல்றாரு. அவன் கொஞ்சம் தயங்குறான், எப்படி நம்ம பொய் பேசாம இருக்க முடியும், நம்ம பண்ற தொழிலே திருட்டு தொழில் அப்படின்ட்டு. உடனே அவர் கொஞ்சம் மாடிஃபை பண்றாரு அந்த கேள்விய. எப்படின்னா வந்துட்டு, சரி நீ இன்னையில இருந்து ஒரு வாரம் பொய் பேசாம இரு, பேசாம இருந்து பார்த்துட்டு ஒரு வாரம் கழிச்சு இதே இடத்துக்கு வா, அப்ப நான் உன்னைய பாக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அவனும் போயிடுறான். போயிட்டு கரெக்டா ஒரு வாரம் கழிச்சு திருப்பி வர்றான் அதே குடிசைக்கு. அப்ப வர்றப்போ அவன் மொத்தமா ஆளே மாறி போய் இருக்கிறான். அவர் வந்து கேக்குறாரு, அப்போ துறவி, என்னப்பா எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. கேட்டதுக்கு அவன் பதில் சொல்றான் என்னன்னா, சுவாமி நீங்க சொன்னபடி நான் பொய் சொல்லாம இருக்க ட்ரை பண்ணேன். அப்படி முயற்சித்த பொழுது ஐம்பொறிகளையும் அடக்கும் சக்தியும் அதனால் ஒழுக்க வாழ்வும் கிட்டியது. மிக்க நன்றி சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்படி காட்டுக்குள்ள திரும்பி போயிடுறான் வேற நல்ல தொழில் செய்யறதுக்கு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இறைவனுடைய வழியே பொய்யற்ற ஒழுக்க வழி. அந்த வழியில நிற்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களால அந்த ஐம்பொறிகளை அடக்கும் சக்தியையும் அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் நிலை பெற்ற நெடுவாழ்வு கண்டிப்பா கிடைக்கும். இன்னொரு முறை பார்ப்போம் அந்த குறள்ல என்ன சொல்லியிருக்குன்னு. பொறி வாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகளின் வழியாக பிறக்கும் ஆசைகளை அழித்து இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நிற்பவர் நிலை பெற்ற நெடுவாழ்வு வாழ்வர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.